அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிற்றிலக்கிய வகைகளில் அந்தாதி தொடர்பான வினாவிடைகள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த வினாக்கள் நா.வீ செயராமன் அவர்களுடைய சிற்றிலக்கிய செல்வங்கள் என்ற புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட வினாக்கள். கட்டாயமாக இந்த வினாக்கள் புதுமையாகவும் உங்களுக்கு பயனுடையதாகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் பயனுடையதாக இருக்கும். முதல் வினா, சிற்றிலக்கியங்களில் பொருட்குறிப்பாலும் எண்ணிக்கையாலும் முதலிடம் பெறுவது எதுனா அந்தாதி. சிற்றிலக்கியங்களில் பொருட்குறிப்பாலும் எண்ணிக்கையாலும் முதலிடம் பெறுவது அந்தாதி. இரண்டாவது வினா, யாப்பு பிரிவுகளால் பல்வேறு வகையினவாக விளங்குபவை எதுனா அந்தாதி. யாப்பு பிரிவுகளில் பல்வேறு வகையாக விளங்கக்கூடியது அந்தாதி. மூன்றாவது வினா, சிற்றிலக்கிய வகைகளுள் மிகுதியான எண்ணிக்கையில் கிடைக்கக்கூடிய நூல் அப்படின்னு பார்த்தா அதுவும் அந்தாதி தான். சிற்றிலக்கிய வகைகளில் மிக மிகுதியான எண்ணிக்கையில் கிடைக்கக்கூடிய நூல் அந்தாதி. நான்காவது வினா, அந்தாதி இலக்கியங்கள் இன்று பெருகி உள்ள எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 238. அப்போ சிற்றிலக்கியங்கள் 96ன்னு சொல்கிறோம். அதில் ஒரு வகையாக இருக்கக்கூடிய அந்தாதி இலக்கியங்கள் இன்றைக்கி பெருக்கி இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு பார்த்தோன்னா 238. ஐந்தாவது வினா, அந்தாதியில் பொருட்சிறப்பை விட எது மிகுதியாக உள்ளது அப்படின்னா யாப்பு சிறப்பு. அந்தாதியில் பொருள் சிறப்பை காட்டிலும் யாப்பு சிறப்பு சிறப்பாக இருக்குது. ஆறாவது வினா, யாப்பமைப்பால் பெயர் பெற்ற சிற்றிலக்கியம் எதுனா அந்தாதி. யாப்பமைப்பால் பெயர் பெற்றது அந்தாதி. ஏழாவது வினா, அந்தாதி சிற்றிலக்கியமாக உருப்பெற்ற காலம் எதுனா 5ஆம் நூற்றாண்டு. அந்தாதி ஒரு சிற்றிலக்கிய வகையாக உருப்பெற்ற காலம் 5ஆம் நூற்றாண்டு. எட்டாவது வினா, அந்தாதியை தனியொரு சிற்றிலக்கியமாக அமைத்தவர் யாருன்னா காரைக்கால் அம்மையார். அவங்க எழுதின அற்புத திருவந்தாதி தான் பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு சிறந்த சிற்றிலக்கிய அமைப்பை கொடுத்துருக்கு. அந்தாதி தனி ஒரு சிற்றிலக்கியமாக அமைத்தவர் யாருன்னா காரைக்கால் அம்மையார். ஒன்பதாவது வினா, செய்த அந்தாதி செய்யுள் என்பது யார் இயற்றிய அந்தாதி செய்யுள் அப்படின்னா பொய்கை ஆழ்வார். செய்த அந்தாதி செய்யுள் என்ற தொடர் யார் இயற்றிய அந்தாதி அப்படின்னா பொய்கை ஆழ்வார். வைணவ சமயத்தில் முதல் ஆழ்வார்களில் ஒருத்தவர் தான் பொய்கை ஆழ்வார். பத்தாவது வினா, முதல் ஆழ்வார்கள் மூவரும் இயற்றியவை எதில் அடங்கும் அப்படின்னா அந்தாதி அமைப்பில் தான் அடங்கும். முதல் ஆழ்வார்கள் மூவரும் இயற்றியவை எதில் அடங்கும்? அந்தாதியில். 11வது வினா, தொல்காப்பியர் கூறிய எண்வகை வனப்பில் விருந்து என்ற வனப்பிற்கு சான்றாய் வருவது எதுனா அந்தாதி. தொல்காப்பியர் கூறிய எண்வகை வனப்பில் விருந்து என்பது எந்த வகைக்கு சான்றாய் வருதுன்னா அந்தாதி வகைக்கு. 12வது வினா, தொல்காப்பியர் கூறிய விருந்து என்ற வனப்பிற்கு அந்தாதியை நேர்முகச் சான்றாய் காட்டுபவர் யாருன்னா பேராசிரியர்.
தொல்காப்பியர் கூறிய விருந்து, விருந்துனா புதுமை, புதுமையாக படைக்கக்கூடிய இலக்கியங்களை தான் விருந்து அப்படின்னு சொல்கிறது வழக்கம். அந்த விருந்து என்ற வனப்பிற்கு அந்தாதியை வந்து நேரடியாக சான்று காட்டுபவர் பேராசிரியர். 13வது வினா, பதிற்று பத்தில் நான்காம் பத்து எவ்வகை இலக்கிய அமைப்பு அப்படின்னா அந்தாதியோட இலக்கிய அமைப்பு தான். பதிற்று பத்தில் நான்காம் பத்து காப்பியாற்று காப்பியனார் இயற்றியது. களங்காய்க்கண்ணி நான்முடிச்சேரல் பாடிய பாடல் வந்து அந்தாதி அமைப்பில் அமைக்கப்பட்டிருக்கு. 14வது வினா, மண் திணிந்த நிலனும் நிலன் ஏந்திய விசும்பும் விசும்பு தைவரு வழியும். இந்த புறநானூற்று பாடலில் அமைந்துள்ள இலக்கிய வகை என்னென்னா அந்தாதி. அந்தாதினாலே என்ன? ஒரு அடியினுடைய இறுதி சொல்லும் அடுத்த அடியினுடைய முதல் சொல்லும் இயைபு பட பொருந்த வர்றது தான் பார்த்திங்கன்னா அந்தாதின்னு சொல்லுவோம். அந்த நிலையில தான் இந்த புறநானூற்று பாடலும் அமைக்கப்பட்டிருக்கு. 15வது வினா, திருமூலரின் நான்காம் தந்திரம் அமைந்துள்ள யாப்பு என்னென்னா அந்தாதி யாப்பு. திருமூலருடைய நான்காவது தந்திரம், 9 தந்திரங்களில் நான்காவது தந்திரம் யாப்பு அமைப்பில், அதாவது அந்தாதி யாப்பில் அமைஞ்சிருக்கு. 16வது வினா, அந்தாதி இலக்கியத்தில் காலத்தால் முந்தியது எதுனா காரைக்கால் அம்மையார் எழுதிய அற்புத திருவந்தாதி. 17வது வினா, பிறந்தி என தொடங்கி பிறந்தி என முடியும் அந்தாதி இலக்கியம் எதுனா அற்புத திருவந்தாதி. பிறந்தி என்ற பெயரில் தொடங்கி பிறந்தி என்றே முடியக்கூடிய இலக்கிய அமைப்பு வந்து அற்புத திருவந்தாதி காரைக்கால் அம்மையார் இயற்றியது. 18வது வினா, அற்புத திருவந்தாதியில் காப்புச் செய்யுளோடு சேர்ந்து எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னா 101 பாடல்கள் இருக்குது. அற்புத திருவந்தாதியில் காப்புச் செய்யுளோடு சேர்த்து எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னா 101 பாடல்கள் இருக்குது. 19வது வினா, சிலப்பதிகார கானல் வரி பாடலில் எவ்வகை போக்கையும் சாயலையும் காணலாம் அப்படின்னா அந்தாதியுடைய போக்கு காண முடியுது. சிலப்பதிகார கானல் வரி பாடலில் எவ்வகை போக்கையும் சாயலையும் காணலாம் அப்படின்னா அந்தாதியுடைய போக்கு சாயல் பார்க்க முடியும். 20வது வினா, 100 வெண்பாக்களால் பாடும் அந்தாதி யாப்பு என்னன்னா வெண்பா அந்தாதி. 100 வெண்பாக்களால் மட்டுமே பாடக்கூடிய அந்தாதி யாப்புக்கு பெயர் வெண்பா அந்தாதி. 21வது வினா, 100 கட்டளை கலித்துறை பாடல்களால் அந்தாதி யாப்பு அமைய பாடுவது என்னன்னா கலித்துறை அந்தாதி. 100 கட்டளை கலித்துறை பாடல்களால் அந்தாதி யாப்பு அமைய பாடுவது கலித்துறை அந்தாதி. 22வது வினா, வெண்பாவினாலோ கலித்துறையாலோ 10 பாடல்கள் அந்தாதி யாப்பில் அமையுமாறு பாடுவது பதிற்று பத்து அந்தாதி. வெண்பாவினாலோ கலித்துறையாலோ 10 பாடல்கள் அந்தாதி யாப்பில் அமையுமாறு பாடுவது பதிற்று பத்து அந்தாதி. 23வது வினா, 100 வெண்பாக்களாலோ 100 கலித்துறையாலோ அந்தாதி யாப்பில் அமையுமாறு பாடுவது நூற்றந்தாதி. 100 வெண்பாக்களாலோ அல்லது 100 கலித்துறையாலோ அந்தாதி யாப்பில் பாடக்கூடிய பாடலுக்கு பெயர் நூற்றந்தாதி. 10 வெண்பாவாலோ கலித்துறையாலோ பாடுறது பதிற்று பத்து அந்தாதி. 100 வெண்பாவாலோ 100 கலித்துறையாலோ பாடுவது நூற்று அந்தாதி. 24வது வினா, ஒவ்வொரு 10 பாடலும் ஒவ்வொரு சந்தமாக பல்வேறு சந்தங்களால் அந்தாதி யாப்பில் 100 பாடல்கள் பாடுவது பதிற்று பத்தந்தாதி. ஒவ்வொரு 10 பாடலும் ஒவ்வொரு சந்தமாக பல்வேறு சந்தங்களால் அந்தாதி யாப்பில் 100 பாடல்கள் பாடுவது பதிற்றுப்பத்து அந்தாதி. 25வது வினா, நாலடிக்கு 64 கலையாக வகுத்து பல்சந்தமும் வண்ண கலை வைப்பும் தவறாமல் அந்தாதி யாப்பில் முடிவது ஒளி அந்தாதி. நாலடிக்கு 64 கலையாக வகுத்து பல்சந்தமும் வண்ண கலை வைப்பும் தவறாமல் அந்தாதி யாப்பில் முடிப்பதுக்கு பெயர் ஒளி அந்தாதி. 26வது வினா, பாடல் தோறும் 32 கலை வைப்பு அமையுமாறு அந்தாதி யாப்பில் 30 பாடல்கள் பாடுவது கலியந்தாதி. பாடல்தோறும் 32 கலை வைப்பு அமையுமாறு அந்தாதி யாப்பில் 30 பாடல்கள் பாடுவது கலியந்தாதி. 27வது வினா, இரு பொருட் பயக்கும் சிலேடை அமைப்பில் பொருள் அமைப்போடு 100 பாடல்கள் பாடுவது சிலேடை அந்தாதி. இரு பொருள் அப்படின்னாலே நமக்கு தெரியும் சிலேடை, இதுதான் இங்கே சொல்கிறாங்க. இரு பொருள் பயக்கும் சிலேடை அமைப்பில் பொருள் அமைப்போடு 100 பாடல்கள் பாடுவது சிலேடை அந்தாதி. 28வது வினா, செய்யுளின் நான்கடியில் முதலெழுத்து மட்டும் திரிந்து மாறுபட்டு ஏனைய பல எழுத்துக்கள் ஒத்து நின்று அமைவது என்னென்னா திரிபந்தாதி. செய்யுளின் நான்கடியில் முதலெழுத்து மட்டும் திரிந்து மாறுபட்டு ஏனைய பல எழுத்துக்கள் ஒத்து நின்று அமைவதுக்கு பெயர் திரிபந்தாதி. 30வது வினா, யமக அந்தாதியை ஏகபந்தம் என்ற பெயரோடு பாடியவர் யாருன்னா ஞானசம்பந்தர். யமக அந்தாதியை ஏகபந்தம் என்ற பெயரோடு அமைத்து பாடியவர் திருஞான சம்பந்தர். 31வது வினா, எந்த சொல்லும் தொடரும் மீண்டும் மீண்டும் வந்து பொருள் அடிதோறும் வேறுபட்டு வந்தால் அதுக்கு பேர் யமக அந்தாதி. வந்த சொல்லும் தொடரும் மீண்டும் மீண்டும் வரும், பொருள் மட்டும் அடிதோறும் வேறுபட்டு வரும், அதுக்கு பெயர் யமக அந்தாதி. 32வது வினா, ஒவ்வொரு செய்யுளையும் படிக்கும்போது இதழ்கள் ஒட்டாமல் பாமா என்ற இதழ் ஒலிகள் அமையாமல் பாடுவதுக்கு பெயர் நிரோட்டக யமக அந்தாதி. ஒவ்வொரு செய்யுளையும் படிக்கும்போது இதழ்கள் ஒட்டாமல் பாமா என்ற இதழ் ஒலிகள் அமையாமல் பாடுறதுக்கு பெயர் நிரோட்டக யமக அந்தாதி. 33வது வினா, செய்யுளை மனனம் செய்ய ஏற்ற இலக்கிய அமைப்பு அப்படின்னா அந்தாதி. செய்யுளை எளிதாக மனனம் செய்யணும்னா அதுக்கு ஏற்ற இலக்கிய அமைப்பு அந்தாதி. இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா சிற்றிலக்கியங்கள்லே பள்ளு தொடர்பான வினாக்கள், கோவை தொடர்பான முக்கிய வினாக்கள் அப்படின்னு பல பதிவுகள் தனித்தனியாக இருக்குது. கட்டாயமாக அதையும் பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.